GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu nam.
Thenpennai ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் மற்றும் ஓசூர் பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு இன்று காலை வினாடிக்கு 2647 கனஅடி நீர் வரத்தாக உள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு 44.20 அடியாகும். இதில் 42.97 அடி நீர் சேமிக்கப்பட்டுள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி 7 மதகு வழியாக 2599 கனஅடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் நீர் வெள்ளப்பெருக்கு ஓடுகிறது, வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகிறது. அணைப்பகுதியில் ரசாயன நுரைகள் அதிக அளவில் காணப்படுகிறது. தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. இதன் ரசாயன நுரைகள் அணையின் அருகே உள்ள தரைப்பாலத்தின் மேல் பகுதியில் தேங்கி நிற்பதால் அந்த பகுதியில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த ரசாயன நுரை அதிக அளவில் தேங்கினால் அந்த பகுதியில், அதாவது அந்த தரைப்பாலத்தில் தாண்டி செல்லக்கூடிய கிராமங்களான சித்தனப்பள்ளி, நந்திமங்கலம், தட்டகானப்பள்ளி போன்ற கிராமம் மக்களுக்கு செல்ல சிரமமாக ஆகும். இது கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது கனமழையின் காரணமாக இந்த ஒசூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி கனமழையின் போது எப்போதும் அந்த கெலவரப்பள்ளி அணைக்கு இந்த ரசாயன நுரை வருவது வழக்கம். அதுவும் இல்லாமல் நேற்று மழை பெய்தது, நேற்றும் குறைவாகவே இருந்தது நுரை. இன்று, அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக அதிக அளவில் நுரை வர தொடங்கி இருக்கிறது. தற்போது தரைப்பாலம் அதாவது முழுவதும் நிரம்ப தொடங்கி இருக்கிறது. தொடங்கிவிட்டால் போக்குவரத்து பாதிக்கும், சுற்றி செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தென்பெண்ணை ஆற்று கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற்றக்கூடிய இந்த ரசாயன கழிவு நீரால் தான் இது போன்ற நுரைகள் வருவதாக இந்த பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பத்மநாதன்.
பிரத்யேகமான காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி முரளி. இந்தியாவில் இஸ்லாமியர்களின் மக்கள்